Three, two, one.
ஒரு ஆள் பாலே குடிக்கல, ஆனால் வாய் மட்டும் நங் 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 நங்குங்குது. இங்கே பாருங்க, என்ன இது? ஒன்னே சொல்லலை. பா ஞம் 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 படா. இங்கே பாருங்க, என்ன எப்படி படுத்துருக்கு பாருங்க. பாலே குடிக்கல, ஆனால் வாய் மட்டும் ஞம் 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 ஞம்ங்கிறத கரெக்டாக நிரூபிக்குது. இங்கே பாருங்க, இருங்க இருங்க வரேன். குழந்தை ஐயையோ ஒழிச்சிட்டானே. சா என்னடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது பாருங்க, இவங்க சவுண்டை பார்த்தீங்களா? ஆ, இது இவங்களோட சவுண்டு. உன் சவுண்டு என்ன? உனக்கு சவுண்டு இல்லையா? இவ தான் கந்து பாருங்க, எந்த பாருங்க கடிக்கிறத பாருங்க. ஏன்டா பாவம்டா, ஐயோ வாழை பிடிச்சி கடிக்கிறானே, கொழுப்பு தானே, அதான் வலிக்குதா உனக்கு? மோடி வலிக்குதா? கடிக்கிறானா? உங்க மம்மிட்ட சொல்லு, உங்க மம்மிட்ட சொல்லு, அம்மா என்னை கடிக்கிறாமான்னு சொல்லு, கம்ப்ளைண்ட் பண்ண அம்மாட்ட. இது உங்க சவுண்டா? ஆ, இது உங்க சவுண்டாடி தங்கம்? இது உங்க சவுண்டா? அது சிக்கு சிக்கு சிக்கு. ஏம்மா ஏம்மா செல்லம்மா. ம் சரிடா சரிடாம்மா. அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட போ. தங்கப்பிள்ளை போங்க, அம்மாட்ட போங்க. அதை பாருங்க, அங்கே போய் ஏறி நின்று மேலே ஏறுறானுங்கப்பா, ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ம் போ போ, போங்க போங்க, அங்கே போய் உட்காருங்க போங்க. எங்கே வர எங்கே வர? நான்லாம் இங்கெல்லாம் வர வேணாம், நீ அங்கேயே போய் உட்காரு போ, போங்க. ம் போ, நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சு விளையாடுங்க போங்க, விளையாடு. கண்ணில் போட்டான் பழகிது, கண்ணில் நெகத்தை போட்டான். ம் அவங்க சவுண்டா இது. உன் சவுண்டு கம்மி. இவர் டார்க்கு, இவர் டார்க் ஆரஞ்சு, இவர் லைட் ஆரஞ்சு. இப்போ உங்க அம்மா நக்கி விட்றா பாரு, எந்த பேர் அவனுக்கு மட்டும் நக்கி விட்றாடா. ஓடுறா, போ போ போ, அங்கே போ, போய் க்ளீன் பண்ணிக்க போ, அம்மாட்ட போய் க்ளீன் பண்ணிக்க, மூஞ்செல்லாம் ஒரே அழுக்கா இருக்கு, போங்க. என்ன கே என்ன ம் அச்சிச்சோ ஒன்று குப்பரை உழுவுது பாருங்க. இந்த டார்க் ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சு சேட்டை, சேட்டைக்கார பையன். உன்னைய சொல்லலம்மா, நீ அழகு கொஞ்சமா, அழகு பிள்ளைம்மா, இது இருக்கு சேட்டை, சேட்டை பாரு, சேட்டை பாரு, சேட்டை. என் கையை பிடிச்சுங்க, என் கையை பிடிச்சுங்க. யாருக்கு என் கை வேணும்? யாருக்கு வேணுமா? உனக்கு தான் வேணுமா? கச்சிக்கோ, கடி, கை கடிமா, கச்சிக்கோ கச்சிக்கோ, குட்டி பிள்ளை, குச்சி குச்சி குச்சி, செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளை, குட்டி தங்கம் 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 தங்கம். ம் ஐயோ இழுத்து விட்டாங்களே துணியை. நவருங்கடா நவருங்க, சேட்டக்கார பயில்வலா. அட்டகாசம்பா, பயங்கர அட்டகாசம். அதுங்க ரெண்டு தூங்க ஆரம்பிச்சிருச்சிங்க. அவங்க வேலை இனிமேல் பெருசாக போயிட்டாங்களா, அவங்க தூங்க ஆரம்பிக்கிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். இவங்கெல்லாம் இப்போதான் சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. Butterfly butterfly, where are you going butterfly?
உங்கள் மம்மி நீங்கள் பெருசாக போகிறதுக்குள்ளே அடுத்த பிட்டைக்கு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவா. பீச்சு போடுவேன் அல்லுக்குட்டி, பீச்சு போடுவேன். அவ்வளோதான், போதும், ஸ்டாப் it, overloaded. ம் மீதி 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 நல்லா இருக்குடா நீ மிதிக்கிறது. ஆகா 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 ஆஹா, குழந்தைங்க வச்சு காயை வச்சு மிதிக்க நலங்கி பாருங்க. அவங்க அம்மா போட்டு என்ன கடி கடிக்குது பாருங்க. ம் பால் குடிக்க போதான். மூஞ்ச பாரு, பால் குடிக்கிற மூஞ்ச பார்க்கல. ம் போட்டு கடிக்கிறான் பாருங்க, கடிக்கிறான், வந்துட்டான். ஓகே, குடிங்க போங்க.